வணக்கம் மாணவர்களே. போன வாரம் சொல்லிகிட்டு இருந்தோம், இந்த வாரத்தில் அதுக்குண்டான அறிவிப்பு வந்துருன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். தமிழ்மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு அறிவிப்பு வந்துருச்சு. இருபத்தொன்று எட்டு இன்றைக்கி தான் அறிவிப்பு வந்திருக்குது. அந்த அறிவிப்பு அப்படியே பாருங்கள், தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இருபத்தைந்து இருபத்தாறு கல்வியாண்டிற்கான தமிழ் மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு தமிழகத்தில் உள்ள அங்கீகாரம் பெற்ற அனைத்து வகை பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்குன்னு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள், அதில் ஐம்பது சதவீத விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மீதமுள்ள ஐம்பது விழுக்காடு அரசு பள்ளி உள்ளிட்ட பிற தனியார் பள்ளி மாணவர்களுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற தெளிவாக கொடுத்துட்டு மேலும் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. பாடத்திட்டம் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டில் வெளியிடப்பட்ட திருத்தி அமைக்கப்பட்ட பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கடந்த ஆண்டில் பயிலாத இயல் இரண்டில் மேகம், பிரம்மம், இயல் ஆறில் முத்தொள்ளாயிரம், இயல் ஏழில் அக்கறை அப்படிங்கிற நாலு தலைப்புகளை தவிர ஏனைய பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த நாலு பகுதியிலிருந்தும் கேள்வி வராது. மேகம், பிரம்மம், முத்தொள்ளாயிரம், அக்கறை, மற்ற எல்லா பாடத்திலிருந்தும் நமக்கு கேள்விகள் வரும். ஏ என்றைக்கு சார் தேதி எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து. நாம் என்ன சொல்லியிருந்தோம், முதல் வாரம் சொல்லியிருந்தோம் அல்லது மூன்றாவது வாரம் சொல்லியிருந்தோம். இவங்க கரெக்டாக பதினொன்று பத்து சனிக்கிழமை அன்னைக்கு எக்ஸாம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, எப்போ சார் நாங்கள் விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டால் இருபத்தி ரெண்டு, அதாவது நாளையிலிருந்து நாலு ஒம்பது வரைக்கும், ஏறத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு ஒரு ஒன்பது நாள் வரைக்கும்னு வச்சிங்களேன். பதிவிறக்கம் செய்யப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியரிடம் முதல்வரிடம் தேர்வு கட்டணம் ரூபாய் ஐம்பதுடன் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அந்த website W W dot D G E T N dot G O V. இது.